அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பாடா, ஒரு வழியாக போலீஸ் கண்ணில் படாமல் இந்த தெருவுக்குள்ளே ஒடியாந்தாச்சு. ஆஹா, இங்கே ஒளியறதுக்கே வசதி இல்லையேயா. எல்லா வீட்லேயும் விளக்கேற்றி வச்சிருக்கிறாங்க. ஜெகஜோதியாக இருக்கே. போலீஸு நம்மளை ஈஸியாக பிடிச்சிடும் போல இருக்கேய்யா. என்ன பண்ணுறது? ஆஹா, ஒரே ஒரு வீடு மட்டும் இருட்டாக இருக்குது. அந்த வீட்டில் யாரும் இல்லைன்னு நினைக்கிறேன். போய் அங்கே தங்கிக்க வேண்டியது தான். அப்பாடா, ஒரு வழியாக வீட்டுக்குள்ளே வந்தாச்சு. ஏன் இந்த வீடு மட்டும் இருட்டாகவே இருக்குது? ம், ஒருவேளை வெளியூருக்கு போயிருப்பாங்க. ம், நமக்கு யோகம். ஒருவேளை இருட்டாக இருக்கிறத பார்த்து நாம் இங்கே தான் ஒளிஞ்சிருக்கோம்னு நினச்சி போலீஸும் வந்துட்டா நம்ம கதை கந்தலாயிடும் ஐயா. ம்.
One hour later.
அப்பாடா, 10 பவுன் நகை வித்துட்டா நான் தான் லட்சாதிபதி. அப்பாடா, ஒரு மணி நேரம் ஆச்சு. போலீஸ் யாரும் வரல. ஆஹா, போலீஸுக்கு பதில் கொஞ்சம் கொஞ்சமாக வெளிச்சம் உள்ள வருதேயா. யார் விளக்கேத்துறா? ஆஹா, வெளிச்சம் அப்படியே மெல்ல மெல்ல முன்னாடி வருதேய்யா. ஒருவேளை நாம் இருக்கிற ரூமுக்கு வந்துருமோ? வழக்கமாக பொம்பளைங்க தான் விளக்கேற்றுவாங்க, ஆம்பளை மாதிரி தெரியுது. ஆம்பளையே தான். ஆ, என்னது அவன் குரல் மாதிரி கேட்குது? எப்பா, நீ யாரு? நான் ஒரு திருடன். என்னது, நீயும் திருடனா? திருட வந்த நீ ஏன் விளக்கேற்றிக்கிட்டு இருக்க? நான் வெளிச்சத்தில் தான் திருடுவேன். ஆஹா, வித்தியாசமான திருடனா இருக்கான் ஐயா. நம்ம வெளிச்சத்தை அணைச்சி திருடுவோம், இவன் வெளிச்சத்தை ஏற்றி திருடுறான். ஆமாம், நீ இங்கே என்ன பண்ணுற? எப்பா, நான் ஏற்கனவே திருடிட்டேன். இங்கே ஒளிஞ்சுக்கிறதுக்காக வந்தேன். போ போ, நீ போய் தொழிலை கவனி, நான் கிளம்புறேன். நல்லா செக் பண்ணிட்டேன். இந்த வீட்டில் ஒன்றுமே இல்லை. கிச்சனில் அரிசி பருப்பு மட்டும்தான் இருக்குது. அப்புறம் என்ன, சமைச்சு சாப்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியதானே ஐயா. வந்ததுக்கு சாப்பாடு தான் மிச்சம்னு நினச்சிக்கோ. நான் கிளம்புறேன். எனக்கு தனியாக சாப்பிட்டு பழக்கம் இல்லை. சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடுவோம். அது
One hour later.
அப்பாடா, ஒரு வழியாக ஒரு மணி நேரத்தில் நல்லா சமைச்சு முடிச்சிட்டாயா. வாசம் முக்க தொலைக்குது. ஒரு பொடி பிடிச்சிட வேண்டியது தான். சமையல்காரனாக இருந்து திருடனாக இருப்பான் போல இருக்கு. என்ன வாசம் கமகமன்னு தூக்குதே ஐயா. ஒளிஞ்சிக்கு வந்த நமக்கு இப்படி ஒரு யோகமா? ம், அதுவும் திருடனே சமைச்சு போடுறான் ஐயா. என்னது, போலீஸ் வருது? ஆஹா, விளக்கு அணைச்சு திருடுறவன் இவன் தான் சார். போட்டு கொடுத்துட்டானே ஐயா. இவனும் திருடன் சொன்னானே சார். இவனும் திருடன் தான் சார். இவன் விளக்கை ஏற்றி திருடுறவன், நான் விளக்கை அணைச்சி திருடுறவன். யாரை பார்த்து திருடன்னு சொன்ன? நான் இந்த வீட்டோட ஓனர். ஓனரா? ஆஹா, இன்னைக்கு கார்த்திகை தீபம், விளக்கேற்றுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. அதுக்குள்ளே நீ வீட்டுக்குள்ளேயே வந்து செட்டில் ஆயிட்ட.
கார்த்திகை தீபமா? அதுதான் தெருவே ஜெகஜோதியாக இருந்திருக்கா. நாம தாயா மறந்துட்டோம். தீபத்தை ஏற்றி திருட என்னை பிடிச்சி கொடுத்துட்டான் ஐயா. ம், சமைக்கிறப்பயே ஒரு டவுட்டு வந்துச்சு. இப்போ அது சரியாக இருக்கு. ஒரு வாய் சோத்துக்கு ஆசைப்பட்டு சிக்கிட்டனையா, சிக்கிட்டனையா.